ஒட்டுமொத்த இந்திய நாடே எதிர்பார்க்கும் ராமர் கோவில் திறப்பு விழா. கட்டி முடிக்காத கோயிலுக்கு எதுக்காக இவ்வளோ வேகமாக வந்து இவங்க திறப்பு விழா கொண்டாடுறாங்க? அது மட்டும் இல்லாமல் உலகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த சர்வதேச மீடியாக்களையுமே இவங்க எதுக்காக திசை திருப்புறாங்க? மோடியை ஒரு வல்லமை மிக்க தலைவராக மாற்ற பார்க்குறாங்களா? இப்படி பல பிரச்சனைகளும் பல தரவுகளும் இன்னைக்கு வந்து அயோத்தி ராமர் கோயில் திறப்புக்கு எதிராக கிளம்பியிருக்கிறது. அந்த கோயில் திறப்புக்கு நம்ம ஒன்றும் எதிராக பேச போகிறது இல்லை. இருந்தாலும் அங்கே இருக்கக்கூடிய சங்கராச்சாரியர்கள் அதில் இடம்பெறவில்லை. மோடி அவர்கள் அந்த கோயிலை திறப்பதற்கு அருகதை இல்லைன்னு சொல்லி எதை, அதாவது இவங்க புனிதமாக நினைக்கக்கூடிய சனாதன தர்மத்தினுடைய சங்கராச்சாரியர்கள் அவர்களே வந்து ஒரு வல்லமை மிக்க தலைவராக நம்ம மோடியை பார்க்கிறோம் இல்லையா, அந்த தலைவருக்கு எதிராக இவர்கள் வந்து குரல் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மோடி அவர்கள் பதினோரு நாள் சுற்றுப்பயணம். எதற்காக இந்த மாய்மாலம், எதற்காக இந்த நாடகம், யாரை நம்ப வைக்க இந்த நாடகம் ஆடுகிறார் பிரதமர் மோடி அப்படின்லாம் பற்றி இந்த வீடியோ நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் மோடியினுடைய மாயாஜாலமும் மோடியினுடைய நாடக நடனமும் இந்த வீடியோவில் உங்ககிட்ட என்னால் கொண்டாந்து சின் சுருக்கமாக சேர்க்க முடியும் நம்புகிறேன். என்ன நடந்தது அப்படின்ற பற்றி பார்ப்போம் வாங்க. இன்று ஜனவரி இருபத்தி இரண்டு ஒட்டுமொத்த இந்திய நாடே அயோத்தி ராமர் கோவில் திறப்பு விழாவை கண்டுகளிக்க ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பிரதமர் மோடி அவர்கள் நேற்றுடன் பதினோரு நாள் சுற்றுப்பயணத்தை தமிழகத்தோடு நிறைவு செஞ்சிருக்கிறார். எதற்காக முதல்ல இந்த முதல்ல பதினோரு நாள் சுற்றுப்பயணத்தை சொல்லிடுறேன். ஏன் அப்படின்னா பதினோரு நாள் சுற்றுப்பயணம், அதாவது என்னைக்கு மோடி தான் இந்த பிரதிஷ்டை பண்ணணும், அந்த கும்பாபி கும்பாபிஷேகத்தை நடத்தணும்னு சொல்லி கட்சியினுடைய மேல இதுலேருந்து அவங்களுக்கு அழைப்பு, அதாவது இது வந்துச்சோ அன்னையிலிருந்து மோடி அவர்கள் பதினோரு நாள், சரியாக பதினோரு நாள் போகாத கோயில் இல்லை, போகாத குளம் இல்லை, போகாத என்னென்னமோ சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து அதாவது பதினோரு நாளுமே மோடி அவர்கள் வெறும் வயிற்றோடு, அதாவது வெறும் இளநீர் மட்டும்தான் குடிச்சிட்டு பதினோரு நாட்கள் எல்லா கோயில், அதாவது ராமர், குறிப்பாக ராமர் எங்கெங்கெல்லாம் கோயிலில் இருக்காரோ அங்கெல்லாம் போய் ராமரை கும்பிட்டுட்டு ராமர் அந்த கோயிலேருந்து மண், அதுக்கப்புறம் என்னமோ இன்னும் தீர்த்தங்களை எடுத்துக்கொண்டு நேற்றைய தினத்தில் டெல்லி பறந்திருக்கிறார் நம்மளுடைய பாரத பிரதமர் மோடி அவர்கள். ஏன் மோடி அவர்கள் இப்படி செய்கிறாங்க, எதுக்கு தெரியுமா? நான் ஒரு விளக்கம் சொல்கிறேன் பாருங்க. பதினோரு நாள் எதுக்காக விரதம் இருந்தார்னா, நம்ம தமிழ்நாட்டிலையும் சரி நம்ம இந்திய நாட்டிலையும் சரி ஒட்டுமொத்த விவசாயிகளும் வேலையில்லா திண்டாட்டம், பண மதிப்பிழப்பு, இன்னைக்கு விலைவாசி ஏறி இருக்கிறது, எல்லாருக்குமே குறைக்கணும், மக்களுக்கு சிறந்த முறையில் நான் வந்து ஆட்சி செய்யணும் அப்படின்னு அவர் வந்து போகலைங்க.
அப்படின்னு அவர் போகல. ராமர் கோவிலை பிரதிஷ்டை பண்ணணும். இந்த ராமர் கோவிலை வைத்து வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் அதை வைத்து பிரச்சாரத்தை முன்வைத்து நம்ம அரசியல் செய்யணும் அப்படின்ற ஒரு ஒரு நோக்கத்தோடு பாஜக அரசு, குறிப்பாக மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராக வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. முதல்ல இந்த மூன்றாவது முறையாக பிரதமராக வந்துவிட்டால் என்ன நடக்கும் அப்படின்றத என்னுடைய அனுமானத்தில், என்னுடைய கணிப்பில் நான் சொல்ற விரும்புகிறேன். என்ன அப்படின்னா, முதல்ல அவர்கள் தடை செய்ய நினைக்கும் ஒரு இது அரசியல் அமைப்பு சாசன சட்டம். அம்பேத்கர் அவர்கள் ஏறக்குறைய இரண்டரை ஆண்டுகள் ஓயாமல் விழித்து எழுதிய அந்த சட்டத்தை இவர்கள் தடை செய்வார்கள். மனு அதுக்கு பதிலாக மனு தர்மம் சொல்லக்கூடிய அந்த சட்டம் நடைமுறைக்கு வரும். இன்னைக்கு எப்படி அமெரிக்கா, இன்னைக்கு பெரிய பெரிய நாடுகள்லாம் வல்லரசு நாடாக, வலதுசாரி நாடாக மாறுகிறதோ, இந்தியாவை, குறிப்பாக இந்தியாவை இந்துக்கள் மட்டுமே இருக்கக்கூடிய இந்த இந்தியாவாக மாற்றப்படுவார்கள், வலதுசாரியாக மாற்றப்படுவார்கள் மூன்றாவது முறையாக ஆட்சி நடந்தால். அப்புறம் இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள்லாம் அது உங்களுடைய பார்வைக்கு விட்டு விடுகிறேன். ஏன்னா இது பேசணும் அப்படின்னா நம்ம வந்து டிஸ் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரிலாம், ஏன்னா நம்ம உள்ளதை சொல்கிறோம் அப்படின்னா இரநூறுவா ஊப்பி திமுக குத்தடிமை அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் அவங்களுக்கும் நம்ம புரிய வைக்கணுன்றதுக்காக தான் முயற்சி எடுக்கிறோமே தவிர அவங்க சொல்வதற்காக நம்மளுக்கு எந்த ஒரு வருத்தமும் இல்லை. ஆக இப்படி மூன்றாவது முறையாக அந்த பதவியில் அமர்வதற்கு, இந்திரா காந்தியை போன்ற ஒரு ஒரு பலத்த தலைவராக வருவதற்கு மோடி அவர்கள் முடிவெடுத்தது அந்த அயோத்தி ராமர் கோவில் திறப்பு. முதல்ல அவங்க சங்கராச்சாரியர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, சங்கராச்சாரியர்கள் சொல்றது என்ன அப்படின்னா, மோடி அவர்களுக்கு அந்த பிரதிஷ்டை செய்வதற்கு எந்த ஒரு தகுதியும் தார்மீக உரிமையும் இல்லை. எதனால் அப்படின்னா, பாஜக சேருவதற்கு முன்பாக மத அதாவது மதசார்பற்ற கட்சி அப்படின்னு சொல்லி அவங்க வந்து தேர்தல் ஆணையத்திற்கு ஒரு வாக்கு ஒன்று கொடுத்துருக்குறாங்க. மதசார்பற்ற கட்சின்னு சொல்றாங்க. ஆனால் எந்த விதத்துலையுமே அவங்க மதத்தை அப்பாற்பட்டு எதுவுமே பேசலையே, மதத்தை முன்வைத்து தானே ஒவ்வொரு செயலுமே செய்கிறாங்க. இன்னைக்கு கோயிலை கூட்டுறதா இருக்கட்டும், அண்ணாமலை தொடங்கி எல்முருகன் தொடங்கி நிர்மலா சீதாராமன் தொடங்கி எல்லாருமே கோயிலை போய் சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது அவங்களுடைய இது, நம்ம எதுவும் குற்றம் சொல்ல விரும்பலை. ஆக இவர்கள் கையில் ஆட்சி போயிருச்சு அப்படின்னா கோவில் மட்டுமே உங்களுக்கு முன்ன ஒரு இதாக இருக்குமே, இப்போ மக்களை எப்படி பார்ப்பாங்க, மக்களுக்கான அரசை எப்படி கொடுப்பாங்க, மக்களுக்கான ஆட்சி எப்படி செய்வாங்கன்ற ஒரு பலதரப்பட்ட கேள்விகள் இன்னைக்கு சமூக வலைத்தளங்கள்ல எழும்பியிருக்கிறது. அடுத்து இந்த அந்த சங்கராச்சாரியர் வந்து மோடிக்கு அந்த பிரதிஷ்டை செய்ய தார்மீக உரிமை இல்லை, ஏன்னா மதசார்பற்ற கட்சி, மதசார்பற்ற இயக்கம் சொல்லி அவங்க வந்து தேர்தல் ஆணையத்தில் கொடுத்துருக்குறாங்க. அதுக்காக மோடி அவர்கள் பிரதிஷ்டை செய்வதற்கு அனுமதி இல்லை. அவங்க மீறி செய்கிறாங்க அப்படின்னா இது இதை செய்யக்கூடியவங்க பலவந்தமாக எதை வேணால் எப்படி வேணால் செய்யலாம் அப்படின்னு சொல்லி அந்த சனாதன கொள்கையில் இருக்கக்கூடிய ஒரு சன்னியாசி, அவர்களுடைய இதில் வந்து சன்னியாசி என்பவர் ரொம்ப திட்டவட்டமாக சொல்கிறாரு, மோடி அவர்களை எதிர்த்து பேசுகிறார். ஆக ரெண்டாவது, ஒரு திருமணமானவர் அங்கே பிரதிஷ்டை செய்வதற்கு அனுமதி உண்டு அப்படின்ற சொல்லப்படுது. ஆனால் மோடி அவர்கள் ஒரு பிரதம பதவியில் இருக்கக்கூடிய ஒரு தலைவர். அப்படி பார்த்தா அவர் வந்து கிறிஸ்தவ, இஸ்லாமிய, ஹிந்து இந்த மூணு சம்பந்தப்பட்ட கோயிலுக்குமே முன்னாடி முன்னுரிமை கொடுத்துன்னு இருக்கணும். ஆனால் அவர் அதை பண்ணலை. அவர் பண்ணது எல்லாமே இந்துக்களுக்காக, இந்து கோயில் மட்டுமே திறப்பு இல்லை என்று செய்கிறாங்க. இதில் நேற்று திமுக மேடையில், அதாவது இளைஞரணி மாநாட்டு மேடையில் ஒரு விஷயம் சொல்கிறாங்க, இந்துக்களுக்கு எதிரானது தான் இந்த பாஜகன்னு சொல்வது. இப்போது சமீபத்தில் ஒரு கேட்டேன் பிபிசி தொலைக்காட்சியில், அவங்க வந்து அந்த சங்கராச்சாரியனுடைய ஒரு இதை வந்து பேசியிருக்கிறாங்க. அவங்க அவரே என்ன சொல்கிறார் அப்படின்னா, இவர் வந்து ஒட்டுமொத்தமாக எந்த மதத்துக்கும் போகலை, இந்து மதத்தை மட்டும் போகிறதுக்கு என்ன இது இருக்குது? இவங்க பத்து கோடி, அதாவது அமித்ஷா வந்து ஒரு மிஸ்டு கால் இயக்கத்தை தொடங்கி பத்து கோடி இதுதான் இருக்குது எங்களுக்கு வாக்காளர்கள். ஆனால் இவங்க வாக்கு வாங்கக்கூடியது இருபத்தொரு கோடி பேர், எப்படி இவ்வளோ பேர் வராங்க, ஏதோ இது நடக்குதான்னு சொல்லிட்டு அந்த மடத்தை சார்ந்த ஒரு நபரே ஒரு கேள்விகளை முன்வைக்கிறார். ஆக ராமர் கோயில் திறப்பு விஷயமா இருக்கட்டும், மோடியினுடைய அடுத்த கட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் பணியாக இருக்கட்டும், இது எல்லாமே ஒரு ஒரு கொடையின் கீழே வந்துருமோ அப்படின்ற ஒரு கேள்வி நம்ம மத்தியில் எழும்புது. இப்போ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த பதினோரு நாட்கள் தியாகமாக இருக்கட்டும், பதினோரு நாட்கள் விரதமாக இருக்கட்டும், பதினோரு நாட்கள் சுற்றுப்பயணமாக இருக்கட்டும், தமிழகமே, அதாவது மூழ்கிய தமிழகம், என்னென்னமோ அனிதாவினுடைய மரணம், நீட் தேர்வு மரணம், இதுக்கு எதுக்குமே தமிழகம் வராத மோடி அவர்கள் இன்னைக்கு ராமர் கோவில் திறப்பு விழாவிற்காக தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கமாக இருக்கட்டும், அப்புறம் தனுஷ்கோடியாக இருக்கட்டும், இப்படி பல கோவில்களுக்கு சென்று பிரார்த்திக்கிறது. இப்படி ஏன் தொடர்ந்து வராங்க அப்படின்னா, தென் மாவட்டங்கள் பக்கம் பாஜகவினுடைய அந்த பார்வை தென் மாவட்டங்கள் பக்கம் விழுந்திருக்கிறது. ஏதாவது மாற்ற முடியுமா, நம்மளால் ஏதாவது ஒரு இடத்துல கால் ஊன்ற முடியுமா அப்படின்ற ஒரு யோசனை வந்திருக்கிறது. அதற்கு நேத்தி நம்மளுடைய முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு பலத்த அடியை ஒன்று கொடுத்திருக்கிறார். திருக்குறளை பேசிட்டா, பொங்கல் விழாவுக்கு வாழ்த்து சொல்லிட்டா, இதுக்காகலாம் வந்து தமிழக மக்கள் உங்களை வந்து ஆதரிச்சிட மாட்டாங்க, ஓட்டு போட்டுற மாட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பெரடியில் அடித்த மாதிரி ஒரு இதை வந்து கொடுத்துருக்குறாங்க. நம்ம தொடர்ந்து இந்த ராமர் கோயில் விஷயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலினுடைய தேர்தல் களமாக இதை வைத்து பிரச்சாரம் செய்வதற்கு பாஜக அவர்கள் முன்னிலை நிற்கிறாங்க. என்ன நடக்க போகுது அப்படின்றத பற்றி பார்ப்போம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் களம் ராமர் கோயிலை ஒட்டி நடக்க போகிறதா அப்படின்றத பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். உங்ககிட்ட என்ன கேள்வி கேட்குறேன் அப்படின்னா, அவசரமாக கட்டி முடிக்காத கோவிலை ஏன் அவசரமாக திறக்கணும்? இந்த மே ஏப்ரல் மேல தேர்தல் வருது, அதற்காக தேர்தல் நாடகமா அப்படின்ற கேள்வி நான் உங்ககிட்ட முன்வைக்கிறேன். உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத பற்றி கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரையும் உங்கள் விடைபெறுவது உங்கள் JOSWA. நன்றி, வணக்கம்.